போதையுடன் சுற்றித் திரியும் சுறாக்கள், மனிதன் ஏற்படுத்தும் செயற்கை பேரழிவு. அதாகப்பட்டது பிரேசில் நாட்டில் ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா, கடல்ல சுற்றி திரியக்கூடிய சுறா மீன்கள் கோகைன் அப்படிங்கிற போதைக்கு அடிமையாகி ஆக்ரோஷமா இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா. இதுக்கான காரணம் என்ன? சட்டவிரோதமா மருந்து கம்பெனிகள், போதை மருந்து தயாரிப்பாளர்கள் கடல்ல அதனுடைய கழிவுகளை கொட்டுறதுனால அந்த கழிவுகளை சுறாக்கள் சாப்பிட்ருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அதே மாதிரி போதை மருந்து கடத்தல் கும்பல் சில சமயம் இந்த போலீஸ்ல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக போதை மருந்து பண்டல்களை கடல்ல தூக்கி வீசுறதோ வாடிக்கையான ஒரு விஷயங்கிறதையும் நாம செய்திகள்ல பார்த்திருப்போம், கேள்வியும் பட்டிருப்போம். இப்படி வீசக்கூடிய அந்த கோகைன் போதை மருந்து பொருட்களை சுறாக்கள் சாப்பிட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்ததுனால கடல் வாழ் உயிரின ஆராய்ச்சியாளர்கள் சுறா மீன்களை பிடிச்சு பரிசோதனை பண்ணி பார்த்தப்போ அதனுடைய தசைகள், கல்லீரல் இது மாதிரி உடல் உறுப்புகள்ல பெருமளவு கோகைன் போதைப் பொருட்கள் இருந்ததையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த போதை மருந்து காரணமா சுறாக்களுக்கு கண்கள்ல பார்வை இழப்பு ஏற்படும், அதனால அதனுடைய வேட்டையாடும் திறன் கூட குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால போதுமான உணவு இல்லாம அந்த சுறாக்களுடைய வாழ்நாளும் குறைஞ்சு போயிடும் அப்படின்ட்டு கவலையும் தெரிவிச்சிருக்காங்க. பிளாஸ்டிக், ரசாயன கழிவுகள் வரிசையில இப்போ இந்த கோகைன் போதைப் பொருட்களையும் கடல்ல கொட்டி அதை குப்பை கூளமா மாத்திட்டு இருக்குது மனிதனுடைய பண வெறி அப்படின்னு கூட சொல்லலாம்.